Good evening to all. So மீண்டும் நம்முடைய டெஸ்ட்டுக்கு போயிடலாம், சரியா? ரைட். ஸோ இன்றைக்கான திருக்குறள், எய்தற்கு அரியது இயைந்தகால் அந்நிலையே செய்தற்கு அரிய செயல், கிடைப்பதற்கு அரிய காலம் வாய்த்தால் அப்போதே முடிப்பதற்கு அரிய செயலை செய்து முடித்து விடுக. ஸோ டைம் கிடைக்கும்போது என்ன பண்ணிடணும்? இப்போ கால்ஃபர் இல்லை அப்படிங்கிறதுக்காக வெயிட் பண்ணிட்டு கூடாது. இப்போ வந்து சரியான தருணம், இப்போவே வந்து படித்து முடிச்சிடணும். ஸோ அதான் வந்து சரியான புத்திசாலித்தனம். ஸோ அதனால் வந்து டைம் கிடைக்கும்போது அதை சரியாக பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி வள்ளுவர் கூறுகிறார். ஓகேவா? ரைட். ஸோ இன்றைக்கு வந்து நம்ம ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் சமூக அறிவியல் புத்தகத்திலிருந்து நம்ம எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூ தான். ஸோ அதுக்கு வந்து உங்களுக்கு வந்து பயனுள்ளதாக தான் இருக்கும். கொஷினை பார்த்தா தெரியும். ஸோ ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்லேயே இப்படிலாம் கேள்வி கேட்குறாங்களா அப்படிங்கிறத வந்து அதை பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ அதனால் வந்து ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட்லேருந்து அப்படியே என்ன பண்ணலாம், அப்படியே லைனாக ஒன் பை ஒன்னாக வரலாம் அப்படின்னு சொல்லி சமூக அறிவியல் தான் கொடுத்துருக்கேன். ஸோ ஜென்ரல் தமிழ் நம்ம நிறைய டெஸ்ட் வச்சுட்டோம். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் ஜென்ரல் நாலேஜும் பார்த்துட்டு என்ன பண்ணிக்கலாம், அப்புறம் எக்ஸாம் வரும்போது ஃபுல்லாகவே ஜென்ரல் தமிழ் இறங்கிடலாம். சரியா? ரைட். ஸோ எல்லோரும் ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் அடிங்க பார்க்கலாம். உங்களுடைய நண்பர்களுக்கு நான் அப்படியே ஒரு ஷேர் அடிச்சுட்டு வந்துடுறேன். போயிடலாமா? வாங்க போகலாம். Yes, welcome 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 welcome. கீழ்கண்ட எது மாநகராட்சியின் பணிகள் அல்ல? ஸோ மாநகராட்சிக்குன்னு சொல்லி சில பணிகள் இருக்குது, அதில் எது இல்லை? சாலை, அதாவது நகர சாலைகளை அமைத்தல், குடிநீர் வசதிகளை அமைத்தல், பிறப்பு இறப்பு பதிவேடுகளை பராமரித்தல், தொழில் நிறுவனங்களை உருவாக்குதல். இதில் எது வந்து மாநகராட்சியினுடைய பணி அல்ல? Yes, welcome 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 welcome. தொழில் நிறுவனங்களை உருவாக்குதல் மாநகராட்சியினுடைய பணி கிடையாது. சரியா? பேரூராட்சி என்பது 20,000க்கும் மேற்பட்ட மக்கள் தொகையை கொண்டதாகும். தொழில் வரி, சொத்து வரி, பொழுதுபோக்கு வரி, சுங்க வரி, சாலை வரி மாநகராட்சிக்கு கிடைக்கிறது. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியானது.
எஸ், இரண்டு மட்டும்தான் சரி. ஏன்னா 5000க்கு மேலே, 10,000க்கு மேலே, 12,000க்கு மேலே, ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு மாநிலத்துக்கும் மாறுபடும். ஸோ அதனால் வந்து ஸோ 5000லேருந்தே ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேவா? ரைட். 1957ஆம் ஆண்டு பால்வேந்திரா மேத்தா குழு அறிக்கையின்படி இந்தியாவில் 3 அடுக்கு பஞ்சாயத்து முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. ஸோ 1978ஆம் ஆண்டு அசோக் மேத்தா குழு அறிக்கையின்படி இந்தியாவில் 2 அடுக்கு பஞ்சாயத்து முறை அறிமுகப்படுத்தப்பட்டது. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியானது. 108 போட்டிருக்கீங்களா? Right, super super. கண்டிப்பாக கண்டிப்பாக வாங்கிடலாம், கண்டிப்பாக வாங்கிடலாம், 100% வாங்கிடலாம், சந்தேகமே இல்லை ஆஷிகாவுக்கு. எஸ், இரண்டுமே சரியானது, இரண்டுமே சரி. சங்ககால தமிழர்கள் கீழ்கண்ட எந்த திருவிழா கொண்டாடவில்லை? சங்ககால தமிழர்கள் வந்து கொண்டாடாத திருவிழா எது? எந்த திருவிழா கொண்டாடவில்லை? எஸ், தீபாவளி திருவிழா அங்கே கிடையாது. ஓகேவா? சங்க காலத்தில் கிடையாது. தென் நகராட்சியில் 50,000 முதல் 1 லட்சம் வரை மக்கள் வாழ்கின்றனர். தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 152 நகராட்சிகள் உள்ளன. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்டை கிட்டத்தட்ட தான் கொடுத்துருக்கேன், எக்ஸாக்ட் கிடையாது. ஏன்னா அப்பப்போ மாறிக்கிட்டு இருக்குல்ல. இதெல்லாம் 4th standard புக்கில் இருக்குது. இது எல்லாமே 4th standard book. Yes, so இரண்டுமே சரியானது, இரண்டுமே சரியானது. பழங்கள் சேகரித்தல் எந்த நிலத்தில் நடைபெறுகிறது? பழங்கள் சேகரித்தல் எந்த நிலம்? மருதம், முல்லை, பாலை, குறிஞ்சி. இதில் எந்த நிலத்தில் வந்து நடைபெறும் இந்த தொழில்? பழங்கள் சேகரித்தல். எஸ், முல்லை நிலத்தில். முல்லை, முல்லை, சரியா? பிரேசில் நாட்டில் புளோரிடாவில் உள்ள மியாமி கடற்கரை உலகிலேயே மிக நீளமான கடற்கரை. உலகின் மிக நீளமான இரண்டாவது கடற்கரை மெரினா கடற்கரை. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல இதெல்லாம் சரியானது.
என்னாச்சு? அப்படியே ஸ்லோவாயிடுச்சு, வந்த வேகம் அப்படியே குறைஞ்சிருச்சு. எஸ், ரெண்டு பாட்டு தான் சரி. ஒன்று வந்து பிரேசில் நாடல்ல, அமெரிக்காவில் தான் ஃப்ளோரிடா இருக்குது. ஓகேவா? ரைட். கிழங்கு சேகரித்தல் எந்த நிலத்தில் நடைபெறுகிறது? கிழங்கு சேகரித்தல், கிழங்கு அகழ்ந்து சேகரிப்பாங்க, அது எந்த நிலத்தில் நடக்கும்? கிழங்கு சேகரித்தல். குறிஞ்சி, குறிஞ்சி மலை. ஓகேவா? குறிஞ்சி நிலத்தில். தென் கீழ்கண்ட எது இராணுவ கட்டுப்பாட்டு வாரியம்? ஸோ இராணுவ கட்டுப்பாட்டு வாரியம் எது? நெய்வேலி, பரங்கிமலை, தூத்துக்குடி, எண்ணூர். இல்லை எது வந்து இராணுவ கட்டுப்பாட்டு வாரியம் தமிழ்நாட்டில் இருக்குது? பஃபரிங் அப்படியா தெரியலையே, ஏன்னா கரெக்டாக தான் போயிட்டு இருக்குது. அவுட் சோர்ஸாக கொடுத்துடலாம், அவுட் சோர்ஸ் எல்லாமே கொடுத்துடலாம். பரங்கிமலை, பரங்கிமலை, வெரி குட். 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும் மலர் குறிஞ்சி. இது இந்தியாவின் இமயமலை பகுதியில் ஜூலை செப்டம்பர் மாதங்களில் பூக்கிறது. இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியா. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும் மலர் குறிஞ்சி. இது இந்தியாவின் இமயமலை பகுதியில். எஸ், ஒன்று மட்டும் தான் சரி. நம்மளுடைய ஊட்டி தான் சரியா, மேற்கு தொடர்ச்சி மலையில் தான் பூக்கும். ஓகேவா? புலி யானை எந்த நிலத்தின் விலங்கு? புலியும் யானையும் எந்த நிலத்தின் விலங்கு? புலி யானை இரண்டும் எந்த நிலத்தின் விலங்கு? பிரேசிலோட, ஆமாம் ஆமாம். ஆனால் நம்ம புத்தகத்தில் அப்படி கொடுத்துருக்காங்க. பிரேசிலில் தான் மிகப்பெரியது இருக்குது. ஆனால் நம்மளுடைய புத்தகத்தில் வந்து மியாமி கடற்கரை தான் கொடுத்துருக்காங்க. எஸ், பாலை, பாலை சரியா, பாலை. புலி யானை வந்து பாலையில் வராதுல்ல, குறிஞ்சி தானே வரும். எஸ், குறிஞ்சி தான் வரும். இது புலி யானை வந்து குறிஞ்சி தான், மாறிடுச்சு, டிக்கு மாறிடுச்சு. புலி யானை வந்து என்ன குறிஞ்சி தான். ஓகேவா? ரைட். குறிஞ்சி, குறிஞ்சி பாலைன்னு மாற்றி இருக்குது, குறிஞ்சி தான் கரெக்டு. தமிழ்நாட்டில் சிதம்பரத்துக்கு அருகில் பிச்சாவரம். இது இந்தியாவின் மிகப்பெரிய சதுப்பு நில காடுகள். பிச்சாவரம் சிறு தாவரங்களையும் விலங்குகளையும் ஈரமான வெப்பநிலையும் கொண்டுள்ளது. இந்த ரெண்டும் எல்லாம் சரியானது.
எஸ், ஸோ இரண்டு மட்டும்தான் கரெக்ட். ஏன்னா வந்து இந்தியாவின் மிகப்பெரியது வந்து நமக்கு தெரியும் மேற்கு வங்கம். சரியா? ரைட். சுந்தர்பன். இரண்டாவது பெரியது தான் வந்து எது? பிச்சாவரம். சரியா? ஸோ அதனால் அது மட்டும் தவறானது. கடையர் என்பவர் எந்த நில மக்கள்? கடையர் அப்படிங்கிறவங்க எந்த நிலத்தை சேர்ந்த மக்கள்? கடையர் எந்த நில மக்கள்? எஸ், மருத நிலத்து மக்கள். மருத நிலம். சரியா? உழவர்கள். சங்க காலத்தில் விருந்தோம்பல் என்னும் பண்பு வந்து மிக முக்கிய இடத்தை வகிக்கிறது சங்க காலத்தில். ஸோ விருந்தோம்பல் என்பது பண்டைய தமிழர்களின் முக்கிய கடமையாக இருந்தது என்று பட்டினப்பாலை கூறுகிறது. முக்கிய கடமை அப்படிங்கிற வார்த்தை தான் ரொம்ப முக்கியம். ஏன்னா சங்க இலக்கியங்கள் எல்லாமே கூறுகிறது. ஓகேவா? புறநானூறு தான் மெயினாக வந்து விருந்தோம்பலை பற்றி ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி சொல்லக்கூடியது தான் புறநானூறு. ஸோ அதனால் வந்து ஒன்று மட்டும் சரியானது, இரண்டு தவறானது. கழுகு எந்த நிலத்தின் பறவை? கழுகு வந்து எந்த நிலத்தின் பறவை? நாளைக்கா? ஓகே. ஸோ நாளைக்கு ஓகே, நீங்கள் கால் பண்ணுங்கள். ஓகேவா? கழுகு வந்து எந்த நிலத்தின் பறவை? பாலை நிலத்தின் பறவை. பாலை நிலம். ஓகேவா? சேர்ப்பன், புலம்பன், நுழையர், அளவர் இதெல்லாத்தையும் அப்படியே எந்தெந்த நிலத்தின் மக்கள் அப்படின்னு சொல்லி மேட்ச் பண்ணுங்க. சேர்ப்பன், புலம்பன், நுழையர், அளவர். எஸ், ஸோ சீதா கரெக்ட். சேர்ப்பன் கடல் உணவு வணிகர், புலம்பன் வந்து தென்னை தொழில் செய்பவர், நுழையர் வந்து மீன் தொழில் செய்பவர், அளவர் வந்து உப்பள தொழில் செய்பவர். சரியா?
மழை எப்படி இருக்கா? மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது. டெய்லி மழை தான். மழைப்பொழிவு டெய்லி இருந்துட்டு தான் இருக்குது கோவையில். விளரியாழ் எந்த நில இசைக்கருவி? விளரியாழ் இருக்குல்ல, அது எந்த நிலத்தில் இருக்கக்கூடிய இசைக்கருவி? மருதம், முல்லை, நெய்தல், குறிஞ்சி. எஸ், நெய்தல், நெய்தல் நிலத்தில் விளரியாழ். காகிதம், தீக்குச்சிகள், நறுமணப் பொருட்கள், சோப்பு இதெல்லாம் எந்தெந்த மரங்களோடு தொடர்புடையது? எந்தெந்த மரங்களோடு தொடர்புடையது? எஸ், ஸோ டி தான் கரெக்ட். காகிதம் மூங்கில், தீக்குச்சிகள் முள்ளிலவு, நறுமணப் பொருட்கள் சந்தன மரம், சோப்பு வந்து புங்க மரம். சரியா? சமவெளி நிலப்பரப்பு எந்த நிலத்தில் காணப்படுகிறது? சமவெளி பிளைன் ஏரியா இருக்குல்ல, அது எந்த நிலத்தில் காணப்படும்? மருதம், முல்லை, பாலை, குறிஞ்சி. மருத நிலத்தில் காணப்படும். ஸோ அதான் வந்து வயல்வெளிகள் சார்ந்த பகுதி. தென் பொறுப்பன், வெற்பன், சிலம்பன், குறவர் இவங்கெல்லாம் எந்தெந்த பகுதி, எதனோடு தொடர்புடையவங்க? மேட்ச் பண்ணுங்க. பொறுப்பன், வெற்பன், சிலம்பன், குறவர். எஸ், ஏதான் கரெக்ட். பொறுப்பன் அப்படின்னா வந்து வீரர்கள், வெற்பன் அப்படின்னா இனத்தலைவன், சிலம்பன் அப்படின்னா வந்து வீரதீர கலையில் வல்லவன், குறவர்னா வேட்டையாடுபவர். சரியா? வெண்ணி மற்றும் வாகை பறந்தலை எனும் போர்க்களத்தில் வென்ற மன்னன் யார்? வெண்ணி மற்றும் வாகை பறந்தலை எனும் போர்க்களத்தில் வென்ற மன்னன். ஸோ லேட்டாக வந்த நண்பர்கள்லாம் ஒரு லைக் பண்ணி ஒரு ஷேர் அடிங்க பார்க்கலாம் உங்களுடைய நண்பர்களுக்கு. கரிகாலன், கரிகாலன். பாலின் இனிப்பு சுவைக்கு காரணம் அதில் உள்ள லாக்டோஸ். பாலில் உள்ள கொழுப்பு சத்து வெண்ணெய் எனப்படும். இந்த ரெண்டுல எல்லாம் சரியானது. பாலின் இனிப்பு சுவைக்கு காரணம் அதில் உள்ள லாக்டோஸ். பாலில் உள்ள கொழுப்பு சத்தை தான் வெண்ணெய் அப்படின்னு சொல்றோம். எஸ், இரண்டுமே சரியானது. முல்லை நிலத்தின் மரம் எது? கொய்யா, வேங்கை, காஞ்சி, புன்னை. எது வந்து முல்லை நிலத்தின் மரம்?
யூஜி டிஆர்பி கிளாஸா? Right, okay. So கொய்யா, கொய்யா. சேரர்கள், சோழர்கள், பாண்டியர்கள், பல்லவர்கள், இதெல்லாம் அப்படியே அந்த நதியோடு மேட்ச் பண்ணுங்க. எந்தெந்த நதி எந்தெந்த அரசரோடு தொடர்புடைய, எந்த அரசோடு தொடர்புடைய. எஸ், பி தான் கரெக்ட். சேரர்கள் வந்து பொய்கை, சோழர்கள் வந்து காவேரி, பாண்டியர்கள் வந்து வைகை, பல்லவர்கள் வந்து பாலாறு. சரியா? மருத நிலத்தின் பறவை எது? மருத நிலத்தின் பறவை, மருத நிலத்தின் பறவை. 4ஆம் வகுப்பு புத்தகமே இப்படி இருக்குதுன்னா பார்த்துங்க அப்போ. ஸோ அதற்கே நம்ம ஆன்சர் பண்ணுறதுக்கு அப்படியே திணறோம். எஸ், நாரை, நாரை, நாரை தான் இருக்கும். சரியா? துடைப்பம், தள்ளுவண்டி, கத்திரிக்கோல், அச்சு, இதெல்லாம் என்ன வகை நெம்புகோல்? இதெல்லாம் எந்த வகையான நெம்புகோல்? முதல் 2 3 வகை இருக்குல்ல, அதில் எந்தெந்த நெம்புகோல் மேட்ச் பண்ணுங்க. எஸ், சீதா கரெக்ட். ஸோ துடைப்பம் வந்து 3ஆம் வகை நெம்புகோல், தள்ளுவண்டி வந்து 2ஆம் வகை நெம்புகோல், கத்திரிக்கோல் வந்து முதல் வகை நெம்புகோல், அச்சு வந்து கதவுக்கு மேல். ஓகேவா? நெய்தல் நிலத்தின் மலர் எது? நெய்தல் நிலத்தின் மலர், நெய்தல் நிலத்தின் மலர் எது? இது வந்து ஆக்சுவலாக வந்து Group 4 2026 அதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டோம். சரியா? இனி எல்லாம் வந்து Group 4 நோக்கி பயணிப்போம். ஸோ அடுத்த ஆண்டு. எஸ், காந்தல் மலர். சின்னம், பறவை, பாடல், விளையாட்டு, இதெல்லாத்தையும் அப்படியே மேட்ச் பண்ணுங்க. இதெல்லாம் ரொம்ப ஈஸி, இது ரொம்ப ஈஸி. சின்னம் வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் கோவில் கோபுரம், பறவை வந்து மரகதப்புறா தமிழ்நாடு, பாடல் வந்து நீராரும் கடலுடுத்த, விளையாட்டு வந்து கபடி. சரியா? ரைட், இது ரொம்ப ஈஸியானது தான். சங்க காலத்தில் பெண்கள் புலியை தங்களுடைய முரத்தால் அடித்து விரட்டிய செய்தியை கூறும் நூல் எது? பெண்களே முரம் வச்சிருப்பாங்கள, முரத்தை வச்சு என்ன பண்ணியிருக்காங்க? அடித்து விரட்டியிருக்காங்க. அவ்வளவு தைரியம் சங்ககால பெண்களுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நூல் எது?
எந்த நூலில் இது குறிப்பிடப்பட்டுள்ளது? எஸ், புறநானூறு தான், புறநானூறு. எஸ். இந்திர விழா புகார் நகரத்தில் கொண்டாடப்பட்ட செய்தியை கூறும் நூல் எது? இந்திர விழா வந்து புகார் நகரத்தில் கொண்டாடப்பட்டது அப்படிங்கிற செய்தியை கூறும் நூல் எது? பட்டினப்பாலை. பட்டினப்பாலை. பாலை நிலமண், மருத நிலமண், முல்லை நிலமண், குறிஞ்சி நிலமண் இதெல்லாம் என்னென்ன அப்படின்னு சொல்லுங்க பார்க்கலாம். மேட்ச் பண்ணுங்க. ஒவ்வொரு நிலத்துல எந்த வகையான மண் இருக்குது? எஸ், பி தான் கரெக்ட். பாலை நில மண் வந்து உவர் மண், மருத நில மண் வந்து வண்டல் மண், முல்லை நில மண் வந்து கற்கள், குறிஞ்சி நில மண் வந்து கருப்பு மண். சரியா? ரைட். சோழ நாடு சோறுடைத்து என்று எந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது? சோழ நாடு சோறுடைத்து என்று எந்த நூலில் குறிப்பிடப்பட்டுள்ளது? எஸ், பட்டினப்பாலை. பட்டினப்பாலை. சரியா? சங்ககால சேர அரசர்களை பற்றி அறிந்து கொள்ள உதவும் நூல் எது? சங்ககால சேர அரசர்களை பற்றி அறிந்து கொள்ள உதவும் நூல். எஸ், பதிற்று பத்து. பதிற்று பத்து. கல்லணை கிமு முதல் நூற்றாண்டில் கரிகால சோழனால் கட்டப்பட்டது. உலகில் இன்றளவும் அழியாமல் பயன்பாட்டில் இருக்கக்கூடிய மிக பழமையான அணை இதுவே ஆகும். இந்த ரெண்டு ஸ்டேட்மெண்ட்ல எல்லாம் சரியானது. Yes yes yes. So இரண்டு மட்டும்தான் சரி. கல்லணை வந்து கிபி 150 அந்த ஆண்டில் தான் என்ன பண்ணாங்க, கரிகால சோழன் கட்டினார். ஓகேவா? ரைட். வரப்புயர நீர் உயரும், நீர் உயர நெல் உயரும், நெல் உயர குடி உயரும், குடி உயர கோல் உயரும், கோல் உயர கோன் உயர்வான் என்று கூறியவர் யார்? கோன்னா மன்னன். குடி உயர்ந்தால்தான் கோன் உயர முடியும். எஸ், அவ்வை. அவ்வை பாட்டி. முற்கால பல்லவ மரபை நிறுவியவர் யார்? முற்கால பல்லவ மரபை நிறுவியவர்.
இன்னும் ரொம்ப ஸ்லோவாக இருக்க ஆன்சர் பண்ணக்கூடிய வேகம், ஸ்பீடாக பண்ணுங்க. 4ஆம் வகுப்பு புத்தகம் ரொம்ப ஈஸியானது இல்லையா? சிவஸ்கந்தவர்மன். சிவஸ்கந்தவர்மன். மனித உடலில் 600க்கும் மேற்பட்ட தசைகள் உள்ளன. நம் உடலின் நீளமான எலும்பு பின்னங்கால் எலும்பு. இந்த ரெண்டுல எல்லாம் சரியானது. எஸ், ஒன்று மட்டும்தான் சரி. உடலில் நீளமான எலும்பு எது? தொடை எலும்பு. தொடை எலும்பு. கீழ்கண்டவற்றில் பொருந்தாத ஒன்று. மாவட்ட ஊராட்சி, ஊராட்சி ஒன்றியம், கிராம ஊராட்சி, பேரூராட்சி. இதில் எது ஒன்று மட்டும் தனித்து இருக்குது? ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் புக் இல்லையா? என்ன எப்படி சொல்லிட்டீங்க? உங்கள்கிட்ட இல்லையோ? ரைட் ரைட், அதான் இப்போ நெட்டில் அடித்தா வந்துட போகுது. எஸ் எஸ் எஸ், பேரூராட்சி வராது. ஓகேவா? நம் உடலின் சிறிய எலும்பு காதில் உள்ள அங்கவாடி எலும்பு. நம் உடலின் நீளமான தசை தொடை தசை. இந்த ரெண்டில் எல்லாம் சரியானது. எஸ், இரண்டுமே சரியானது. இரண்டுமே சரி. கனக விஜயரை தோற்கடித்தவர் யார்? கனக விஜயரை தோற்கடித்தவர் யார்? இமயவரம்பன் நெடுஞ்சேரலாதன், சேரன் செங்குட்டுவன், கரிகால் சோழன், பாண்டியன் நெடுஞ்செழியன். யார் கனக விஜயரை தோற்கடித்தவர்? எஸ், சேரன் செங்குட்டுவன். பிறக்கும் குழந்தைகளுக்கு 300 எலும்புகள் இருக்கும். ஆனால் வளர வளர 206ஆக குறைகிறது. நாம் சிரிக்கும் போது 7 தசைகள் செயல்படுகிறது. ஆனால் முகம் சுளிக்கும் போது 43 தசைகள் செயல்படுகிறது. அப்போ கோவப்படுறதா ரொம்ப டேஞ்சர். எஸ், இரண்டும் சரி, இரண்டும் சரி. நாளங்காடி என்ற பகல் நேர கடைகளும் அல்லங்காடி என்ற இரவு நேர கடைகளும் எங்கு இருந்தன? நாளங்காடி, அல்லங்காடி எங்கு இருந்தது?
எஸ், மதுரை. மனித மூளையின் எடை சுமார் 1.3 கிலோகிராம். மூக்கின் வழியாக காற்றை உள்ளிழுக்கும் பொழுது ஆக்சிஜன் நுரையீரலுக்கு அனுப்பப்படுகிறது. இந்த ரெண்டுல எல்லாம் சரியானது. எஸ், இரண்டும் சரியானது. இரண்டுமே சரியானது. உள்ளாட்சி அமைப்பின் தந்தை என்று அழைக்கப்படுபவர் யார்? உள்ளாட்சி அமைப்பின் தந்தை. எஸ், ரிப்பன் பிரபு. மீன்களில் மிக சிறிய வகை கோபி வகை. மீன்களில் மிகப்பெரிய மீன் திமிங்கல சுறா. இந்த ரெண்டுல எல்லாம் சரியானது. எஸ், இரண்டுமே சரியானது. இரண்டுமே சரியானது. மாநகராட்சியின் உறுப்பினர்களை மக்கள் நேரடியாக தேர்ந்தெடுக்கின்றனர். மாநகராட்சி உறுப்பினர்களின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். மாநகராட்சியின் உறுப்பினர்களை மக்கள் நேரடியாக தேர்ந்தெடுக்கின்றனர். மாநகராட்சி உறுப்பினர்களின் பதவிக்காலம் 5 ஆண்டுகள். எஸ், இரண்டுமே சரியானது. பாண்டியன் நெடுஞ்செழியன் உயிர் தியாகம் பற்றி மதுரை காஞ்சியில் விளக்கியவர் யார்? பாண்டிய நெடுஞ்செழியனுடைய உயிர் தியாகம் பற்றி மதுரை காஞ்சியில விளக்கியவர் யார்? எஸ், மாங்குடி மருதனார். மாங்குடி மருதனார். கீழ்கண்ட எந்த அணையிலிருந்து வெண்ணாறு பிரிந்து செல்கிறது? வெண்ணாறு அப்படிங்கிறது ஒரு கிளையாறு, துணையாறு கிடையாது, கிளையாறு. அதனால எந்த அணையிலிருந்து பிரிந்து செல்கிறது? எஸ், கல்லணையிலிருந்து பிரிந்து செல்வதுதான் வெண்ணாறு. ஓகேவா? கல்லணை, கல்லணை, கல்லணை. அப்படியே மேப் எடுத்து பார்த்துருங்க. வறட்சியை நோக்கி செல்லும் மணற்பாங்கான நிலம் பாலை நிலம். குறிஞ்சியும் மருதமும் வறண்டு விடும்போது பாலை நிலமாக மாறுகிறது. இந்த ரெண்டு எல்லாம் சரியானது.
எஸ், ஒன்று மட்டும்தான் சரி. குறிஞ்சியும் முல்லையும் வறண்டு விடும்போது தான் பாலை நிலமாக மாறுகிறது. குறிஞ்சியும் முல்லையும். ஓகேவா? தென் எஸ் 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 1956ஆம் ஆண்டு மதராஸ் மாநிலம் 11 மாவட்டங்களை உள்ளடக்கி இருந்தது. ஸோ 1969இல் தமிழ்நாடு என அதிகாரப்பூர்வமாக பெயர் மாற்றம் செய்யப்பட்டது. இந்த ரெண்டில் இதெல்லாம் சரியானது. எஸ், இரண்டு மட்டும்தான் சரி. ஒன்றில் வந்து 13 மாவட்டங்களை உள்ளடக்கியிருந்தது. 13. ஓகேவா? 11 என்பது தவறானது. 13 மாவட்டங்களை உள்ளடக்கியது. ஸோ 50 கேள்விகளுக்கு எத்தனை கேள்விகள் சரியானது என்பதை கண்டிப்பாக கமெண்டில் தெரியப்படுத்துங்க. அதே போன்று உங்களுடைய நண்பர்களுக்கும் ஒரு லைக் பண்ணி ஷேர் பண்ணிடுங்க. ஸோ மீண்டும் நாளை சந்திப்போம். Thank you. Good night.